அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு கிருஷ்ணர் ஜெயந்தி. இன்னைக்கு எப்போ தொடங்குது, எப்போ நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றின பதிவை நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். இன்னைக்கு கிருஷ்ணர் ஜெயந்தியை 9:40க்கு மேலே வழிபாடு செய்கிறதா ரொம்ப சிறப்பு. ஏன்னா அப்போ தான் ரோகிணி நட்சத்திரம் வருது. ஆனால் மாலை நேரத்திலே வழிபாடு செய்கிறவங்க செஞ்சுக்கலாங்க. ஆனால் 9:40க்கு மேலே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் தண்ணியிலையோ அல்லது பன்னீர்லேயோ போட்டு வைக்கிறது ரொம்ப விசேஷமானது. நம்ம வீட்டில் சகல ஐஸ்வர்யமும் கிட்டும், பணவரவு தாறுமாறாக இருக்கும் அப்படிங்கிறதாக ஒரு ஐதீகம் இருக்குது. ஒரு சுத்தமான டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த டம்ளரை கண்ணாடி அல்லது பீங்கான் இது போல் பொருட்களில் இருக்கிறது ரொம்ப விசேஷமானது. கிட்ட கண்ணாடி பீங்கானில் டம்ளர் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம எப்பயும் போல் யூஸ் பண்ணுற பூஜைக்கான ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் முழுவதுமாக பன்னீர் நிரப்பிக்கோங்க. பன்னீர் உங்ககிட்ட இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் 2 துளசி இலைகளை போட்டுருங்க. ஒரு ஏலக்காய், ஒரு பிஞ்ச் அளவு சந்தனம். சந்தனம் அப்படிங்கிறது கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு வாசனை பொருள். அதனால் சந்தனத்தை போட்டதுக்கப்புறம் நல்லா அந்த தண்ணியில் பச்சை கற்பூரம் ஒன்று தூள் பண்ணி நல்லா கலக்கி விட்டுருங்க. இந்த தண்ணி 3 நாளைக்கு அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் மரம் செடி கொடிகளுக்கு நீங்கள் ஊற்றி விடலாங்க. அடுத்தது நான் சொல்லக்கூடிய மந்திரம், அதாவது குழந்தை பாக்கியத்துக்கு என்ன மந்திரம் சொல்லணும், சகல சௌபாக்கியத்துக்கு என்ன மந்திரம் சொல்லணும், தனித்தனியாக நான் கொடுக்குறேங்க. எந்த பிரச்சனைக்கு என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அனைத்து காரிய வெற்றிக்கும் இந்த ஒரு மந்திரத்தை 1,00,008 முறை சொல்கிறது ரொம்ப சிறப்பு. அவ்வளோ நேரம் உங்களால் சொல்ல முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க 1008 முறை கட்டாயமாக சொல்லும் பொழுது அனைத்து காரியமும் வெற்றி கிடைக்கும். அதே போல் இந்த மந்திரத்தை சொல்ல சரியான நேரம் இன்று இரவு 9:40க்கு மேலே தான் ரோஹிணியும் அஷ்டமி திதியும் சேர்ந்துருக்கு. அதனால் 9:40க்கு மேலே சொல்கிறதா ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. ஒரு முறை சொல்லி காட்டுறேங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஹரிகிருஷ்ணாய கோவிந்தாய கோபிஜன வல்லபாய ஸ்வாஹா அப்படிங்கிற மந்திரத்தை சொன்னதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம் மற்றும் உடல் புத்துணர்ச்சி, மன புத்துணர்ச்சியாக இருக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற மந்திரத்தையும் நீங்கள் 1008 முறை சொல்லுங்கள். அடுத்தது நல்ல வேலை, நம்ம கலையில் சிறந்து விளங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் தேவகி நந்தனாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி அப்படிங்கிற மந்திரத்தை 1008 முறை சொல்லுங்க. இந்த 3 மந்திரங்களையும் நம்ம இரவு திங்கட்கிழமை இரவு 9:40க்கு மேலே அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் ஒன்றா வரக்கூடிய வேலையில் நம்ம சொல்லலாம். 12 மணிக்குள்ளே சொல்லலாம். இல்லை காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் 7 மணி வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் இருக்கிறனால பிரம்ம முகூர்த்த வேலையில் இந்த மந்திரங்களை மட்டுமாவது சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுடைய அனைத்து வேண்டுதல்களும் கிருஷ்ண பகவான் நிறைவேற்றி கொடுப்பாருங்க. நான் நிறையா பதிவு கிருஷ்ண ஜெயந்திக்காக போட்டிருக்கேன், மறக்காமல் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இது போன்ற நல்ல பதிவுகளை பார்க்கும் பொழுது உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.